Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் உடலில் போதுமான ரத்தம் இருக்கா, அதை எப்படி கண்டறியலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெண்களுக்கு இரத்த சோகை பாதிப்பு அதிகமாக ஏற்படும். அதிலும் பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கும் பெண்களுக்கு இரத்த சோகை பாதிப்பு அதிகமாக ஏற்படுகிறது. அதிலும் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு இரத்த சோகை பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்தியாவில் பெரும்பாலும் இந்த இரத்த சோகை இரும்புச்சத்து குறைபாடு காரணமாக ஏற்படுகிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் இந்த இரத்த சோகை தாக்கும் என்றாலும் பெண்கள் தான் இதில் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு இரத்த சோகை இருந்தால் குழந்தைகளுக்கும் போதுமான அளவு இரும்புச்சத்து கிடைக்காமல் போய்விடும். எனவே தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் சரிவிகித உணவுகளை சாப்பிட வேண்டியது மிக மிக அவசியம். எப்போதும் சோர்வாக உணர்வது, பசி எடுக்காமல் இருப்பது, எந்த செயல்களிலும் ஈடுபாடு இல்லாமல் இருப்பது, தூக்கம் வருவது போல இருப்பது, கண்களின் கீழ்ப்பகுதி, நாக்கு, மேலன்னம், விரல் நகங்கள் ஆகியவை சிவப்பு நிறத்தில் இல்லாமல் வெளுத்த நிறத்தில் இருப்பது போன்றவை இந்த இரத்த சோகையின் முக்கியமான அறிகுறிகள். இரத்த சோகையை சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. தகுந்த பரிசோதனைகளை மேற்கொள்வது மிக மிக அவசியம். இரத்த சோகை வராமல் இருக்க சரிவிகித உணவு, அதாவது நீங்கள் சாப்பிடுகின்ற உணவில் அனைத்து சத்துக்களுமே இருக்க வேண்டியது அவசியம். முக்கியமாக உணவில் முட்டை, பேரிச்சை, பால், இறைச்சி, கீரை வகைகள் போன்றவற்றை சாப்பிடலாம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் உடனே இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.